ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒயிட் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒயிட் குருமாவுக்கு ஒயிட் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு தேங்காய் கால் மூடி, இது கூட பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூட கால் ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து நம்ம குக்கரில் தான் இன்றைக்கி சட்டுன்னு செய்ய போகிறோம். அதனால் குக்கரில் கடை எண்ணெய் ஊற்றி அது கூட பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாம் தாளித்து விட்டுட்டு பச்சை மிளகா காரத்துக்கேற்ப, நம்ம பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இதில், அதனால் நிறைய சேர்த்திக்கலாம். இது கூட நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு, நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்க வேணாம். இது ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸு பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாமே போடலாம். இதில் பீட்ரூட் மட்டும் போட்டால் கொஞ்சம் ரெட் கலரில் வரும். கூட நம்ம பச்சை பட்டாணி அது ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நம்ம விசில் விட போகிறோம், அதனால் இது வேக வைக்கணும்னு இல்லை. ஒரு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினக்கப்புறம் இது கூட தண்ணி சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த மசாலா அதையும் இதோட ஆட் பண்ணிக்கணும். இது கூட நம்ம முந்திரி, பட்டை என்ன இருக்கோ அதெல்லாமே சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துறாதீங்க, அப்புறம் ஒயிட் குருமா மஞ்சள் குருமா ஆகிடும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டோடு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் வேகிறதுக்கு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இது கூடவே கருவேப்பிலையும் வாசனைக்கு ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம்.
குருமா இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒயிட் குருமா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மசாலாவும் ஆட் பண்ண வேணாம். சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு வீட்டில் இருக்க காய் வச்சு செஞ்சிடலாம். இப்போ விசில் போட்டு ரெண்டு விசில் இருந்தால் போதும். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சாஃப்ட் ஆகிறதுக்கு ரெண்டு விசில் வந்தோடனையும் இறக்கி பார்க்கலாம். பாருங்கள், கமகமன்னு ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஆன் பண்ணி நம்ம கொதிக்க வச்சோம்னா நல்லா திக்கான ஒயிட் குருமா ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா கூடயும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்.